யாருக்கு பிரதர்ஸ் கருப்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கே தீருமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கணவாய் கருப்பன் துணையோடு பரமேஸ்வரி அம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார்?
போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா? இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கும் வெள்ளி நாணயம் வழங்கிக் கொண்டிருக்கின்றார் சிங்கம் புலரி கோவில்பட்டி வன்னி மைந்தர் பூச்சி எம்பலம் நினைவாக திரு மூர்த்தி திரு கணேசன் அவர்கள் சார்பாக அனைத்து சுற்று மாடுகளுக்கு வெள்ளி நாணயம் வழங்கி காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்தினார்.
வெற்றி பரிசு நிலைநாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்தில் திணித்து
உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாக காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை ஒட்ட என்ற தெய்வமா?
துள்ளிய பூமியிலே புழுதி பறக்க காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என வெறுத்திருந்து பார்ப்பான்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். செவர கோட்டை ஆர் கே பிரதர்ஸ் கருப்ப காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கே தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
கணவாய் கருப்பன் துணையோடு
தம்பி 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 ஏய் தம்பி,
நல்லா நல்லா தானே நிக்குது இந்த வயசுக்கு.
சிவர கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார் ஆர் கே பிரதர்ஸ் கருப்பர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கே தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கண்ணமாய் கருப்பர் துணையோட பூவை அங்காள பரமேஸ்வரி அவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர் போட்டியிலே களம் காண்பதற்காக மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக்கு மோகன் அவரது சார்பாக வெள்ளலூர் நாடு புள்ளிமலை பட்டி கள்ளம் பட்டி சந்தோஷ் அவரது ராஜன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் பணகுடி நாடு பெரிய நாயகி அவர்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி சலுகைபுரம் பரம்பு நாடு வீர விளையாட்டு நலச்சங்க மாநில பொருளாளர் எம் முருகேசன் அவர்கள் சார்பாக சுப்பிராயப்பட்டி வடமலை அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் ஸ்ரீ புலிக்குத்தி அம்மன் துணையோடு அரண்மனை சிறுமையில் எஸ் பி நண்பர்கள் தாங்களை தயார் வைத்திருக்கிறார். அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் கரவேசி
வீரர்களின் ஊக்கம் இருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே இயற்கையே தலை வணங்கியதற்கு தனி வரலாறு. மாமன்னர் பெரிய மருது சின்ன மருது என்பதற்கு உதாரணத்திற்கு இணங்க இயற்கை தலை வணங்கிய காவல் பெரிய மருது பெரிய கோபுரம், சின்ன மருது சின்ன கோபுரம் எல்லாவற்றுக்கு மேலாக காளையார் கோவிலில் கோபுர வாயில் முன்பாக இயற்கைக்கு பெருமை சேர்த்தினார். பெரிய மருது பெரிய தென்னை மரம், சிறிய மருது சின்ன தென்னை மரம் எப்பேற்பட்ட வரலாறு. அந்த சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
சமரக்கோட்டை
ஆர் கே பிரதர்ஸ் கருப்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடங்கிய வீரமானவர்கள் நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கணவாய் கருப்பன் துணையோடு பூவை அங்காள பரமேச அம்மன் ஒரு வீரர்கள் மிக துடிப்போடு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா?
கொஞ்சம் ஓரம் நின்னுங்க, கொஞ்சம் டெக்னிக்கலா வடக்கு கொஞ்சம் ஓரமா உட்காருங்க.
லாஸ்ட் பால் கடைசி ஐந்து நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரங்கள் கடைசி ஐந்து நிமிடம். Last for five minutes.
Sivaganga மாவட்டம் செவர கோட்டை ஆர் கே பிரதர்ஸ் கருப்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடங்கிய வீரமானதே நோக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கண்ணமாய் கருப்பர் துணையோடு பூவை அங்காள பரமேஸ்வரி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து களம் காணக்கூடிய மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக்கு மோகன் அவர்கள் சார்பாக வெள்ளலூர் நாடு புலிமலை பட்டி கள்ளம் பட்டி சந்தோஷம் அவரது ராஜன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பெரிய நாயகி தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். ஆர் கே பிரதர்ஸ் கருப்பன் காலை நீங்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. லாஸ்ட் பார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம்.
நல்ல ஜோரா கைதட்டா சீக்கிரங்கள்.
கைதட்டுங்கள் வீரரை உற்சாகப்படுத்துங்கள்.
சவுண்ட் போட்டா இப்படித்தான் இருக்கிறது. அருமையான ஒரு பார்வையாளர்கள், அருமையான உற்சாக வரவேற்பு. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாக படுத்துங்கள். செம்மல கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார் ஆர் கே பிரதர்ஸ் கருப்பன் காலை நீங்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி உலகே வீரமான ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கணவாய் கருப்பர் துணையோடு
பூவை அங்காள பரமேஸ்வர அம்மன் ஒரு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்தினவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரருக்கு பெருமை சேர்த்தினவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலைக்கு சிறந்த காலை. கடைசி மூன்று நிமிடம், லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்கள் உற்சாக படுத்துங்கள். உங்களது ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசு நிலைநாட்டினார்.
அம்மாள் விரட்டுகிற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
உங்கள் குழுவையில் காலை சரிநாடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குழவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை விட்டாமல் துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொருத்தி என்று பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட
கோட்டை ஆர் கே பிரதர்ஸ் கருப்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை மருகே வீரமான நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்கள் அதே சிவகங்கை மாவட்டம் தான் கணவாய் கருப்ப துணையோடு பூவை அங்காள பரமேஸ்வரி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு செவர கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடமா?
அங்காள பரமேச அம்மன் வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களின் கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி பரிசு நிலைநாட்டுவதற்கு கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் பார் ஒன் மினிட். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள். செவர கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்தினா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தினா.
சிவரை கோட்டை
ஆர்கே பிரதர்ஸ் கருப்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கே வீரர்கள் நோக்கத்தை வளர்ந்து கொண்டிருக்கிற வீரர்கள்.
செவர கோட்டை ஆர்கே பிரதர்ஸ் கருப்பன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.